இன்னொரு உண்மையை சொல்றேன். இப்ப வாழும்போது நமக்கு என்ன வேணும்? தண்ணி முக்கியமா வேணும். இந்த தண்ணி எத்தனை தண்ணி உலகத்துல இருக்குதுன்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. தண்ணீர் என்பது ஒன்றுதான், கடல் நீர் தான். கடலை தவிர்த்த தண்ணீர் வேறையே இல்லை. இல தேங்காயில் இருக்கக்கூடிய தண்ணியை கூட எடுத்தீங்கன்னா கடல் நீர் ஆவியாகி மேகமாகி பொழிந்து அது மரத்துல ஊறி அது வந்தால் தான் தேங்காய் நீர். தேங்காய் நீர் கூட கடல் தான், கடல் நீர் தான். அதுபோல இந்த உலகத்துல உள்ள கடல் எத்தனை இருக்குது? ஒரே கடல் தான். பூமி அங்கங்க பொத்துக்கிட்டு வந்துட்டதுனால அது கடலை பிரிச்சு பிரிச்சு காண்பிக்குது. அதுதான் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சாங்க. கடல் ஒன்றுதான், பூமியும் ஒன்றுதான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்போ இந்த தண்ணி ஒண்ணுதான் சொன்னேனே, வேற எங்கேயாவது தண்ணி இருந்தாலும் சொல்லுங்க எனக்கு. ஒரே கடல் தான். அந்த அந்த தெற்கு பக்கமா இருக்கிறதெல்லாம் பசிபிக் கடல்னு வச்சாங்க. இன்னொன்னு வந்து அந்த வங்காளக்குடா கடல்னு வச்சாங்க. இது மாதிரிலாம் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேர். ஒரே கடல் தான். அந்த கடல் தண்ணி மேலே போய் ஆவியாகி இது அந்த கருணைன்னு சொல்றோம் பாருங்க, அன்பு என்றது தன்னில இணைச்சு கொண்டிருக்குது. இந்த உலகத்துல எந்தெந்த மூலை முடுக்கல வாழறான் மனிதன், அவனுக்கெல்லாம் தண்ணி வேணுமே. இறை ஆற்றலினுடைய அந்த கருணையை பாருங்க, மேல மிதந்துகிட்டு போய் அந்த கடல் தண்ணியில இருக்கக்கூடிய களங்கங்களை எல்லாம் தூய்மை செய்து சுத்த தண்ணியாக பூமியில மழையா பெய்யுது. அதைத்தான் நாம் எல்லாரும் சாப்பிட்றோம். வேற தண்ணி எங்கேயாவது நீங்க குடிக்கிறீங்களா? அது மாத்திரம் இல்லை, இன்னொன்று நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒற்றுமையை பாருங்க. அந்த தண்ணியை குடிக்கிறோமே, அப்படி ஜீரணிச்சு போதா தண்ணி? சொல்லுங்க பார்க்கலாம். எந்த ஜீவனா இருந்தாலும் குடிக்கிற தண்ணி வேர்வை மூத்திரம் ரெண்டா வெளியே தான் வந்தாங்க. அப்படி வந்தது எங்க போகும்? பூமியில விழுந்து மறுபடியும் மழை வர்ற போது கொண்டு போய் அதே கடல்ல சேர்த்துது இல்லையா? வேற இடம் வச்சிருக்கீங்களா அதுக்கு? அந்த கடல் நீர் தான் திருப்பி ஆவியாகி மழை நீரா வருது. அப்போ உலகத்துல உள்ள எல்லா உயிரினங்களும் மனிதன் உட்பட எல்லாரும் பெய்த மூத்திரமா இந்த கடல்ல இருக்குது.
ஒரு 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 வினாடி வினான்னு போடுவாங்க, கடல் நீர் ஏன் உப்பாச்சு, இதுதான் காரணம். இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப நீங்க போய் தண்ணி குடிக்க போறீங்க, ஐயோ இதுல எத்தனை பேர் மூத்திரம் இருக்குது, நான் குடிக்கலாமா போட்டு வந்துடுவீங்களா? வர முடியுமா? தவிர்க்க முடியாத செய்துட்டு தான் இருக்கும்.